வணக்கம், நான் டாக்டர் கஞ்சின், இந்திய ஹோமியோபதி உங்கள் அனைவருக்கும் வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம குயரிஸை பத்தி பேசுவோம். அது எங்க காமெண்ட் பாக்ஸ்ல kidney நோயாளிகளுக்கான கேட்கின்றார்கள். அவங்களுக்கு கேள்விகள் உள்ளன. அவங்க உவர்த்திய பழங்களை சாப்பிட முடியுமா? அவங்க முந்திரி, உலர்ந்த திராட்சை, அது அனைத்து செயல்பாடுகளையும் சாப்பிட முடியுமா அல்லது சாப்பிட முடியாது?
ஓபிடியில் வந்து வரும் நோயாளிகளின் முதல் கேள்வி இதுவே ஆகும். அவர்கள் ட்ரை ஃப்ரூட்டை சாப்பிடலாமா?
அவருக்கு அதிகமாக வீணாக உள்ளது. எனவே அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயங்களை கேள்வி செய்து கொள்ள வேண்டும். என்னிடம் கேட்கும்போது எங்களுக்கு எங்களுடைய உடலில் இத்தளமான வலிமை ஏன் வருகிறது? எங்களுக்கு பல பொருள்கள் மூடப்பட்டு விட்டது. நாம முற்றிலும் சாப்பிடாத சில உணவுகளுள் உள்ளன. புரோட்டீன் எடுத்துவிடும் முடிவடைந்து விட்டது. பால் எடுத்துவிடும் முடிவடைந்து விட்டது. இன்றைக்கு பால் உற்பத்தி நிறுத்தப்பட்டது. அதனால் நமக்கு மிக அதிக அலைமலை உண்டாகிவிட்டது. ஆமா, நாம் உலர்ந்த பழங்களை சாப்பிட வேண்டுமா அல்லது சாப்பிட வேண்டாமா? இன்று நாம் இந்த தலைப்பின் மீது பேசுவோம்.
சிரம பேசிகளுக்கு உலர்ந்த பழங்களை சாப்பிட வேண்டுமா அல்லது சாப்பிடக்கூடாதா? முறையே இல்லை. சிரம பேசிகள் உலர்ந்த பழங்களை சாப்பிடுகின்றனரா? அவர்களின் பொட்டாசியத்தின் அளவு உயரும்.
ஏன் அது வருவேன்னு செயல் அடுத்து அறிந்து கேளுங்கள். முதலில் நாங்கள் இதை அறிந்து கேள்வியாம். kidney என்றால் அதன் வேலை என்ன? எங்கள் உடலில் பாருங்கள், எங்கள் உடலில் சிறுநீரகத்தின் வேலை ஆயது சுரப்பி வைத்து கழிவு பொருள்களை எங்கள் உடலில் இருந்து வெளியே செலுத்துவது.
இதற்கு முன்னரே நான் பல வீடியோக்களை உருவாக்கியுள்ளேன். kidney தொடர்பான நீங்கள் என் சேனலுக்கு செல்லி பார்க்க முடியும். ஆகவே சிறுநீரகத்தின் வேலை என்னவென்றால் இரத்தத்தை சுத்தமாக்குதல், செயல்பாடு முடிந்த பொருட்களை வெளியே அனுப்புதல். அந்த செயல்பாடு முடிந்த பொருட்கள் என்ன என்ன ஆகலாம் என்பதை யோசிக்க வேண்டும்.
அதை நீக்குவது kidney வேலை என ஆக்சஸ் வாட்டர் இருக்கின்றது. யூரியா இருக்கும், கிரியேட்டினின் இருக்கு. நாம் சாப்பிடும் உணவின் மீது உருவாகும் வாய்ச்சது மிகுந்த பொருளாக இருக்கின்றது. அது ஒரு தயாரிப்பு ஆகிவிடும்.
சிறுநீரகம் என்பது அதை அகற்றுவதற்கு பணியாற்றுகிறது. எளிய மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் அது தூய்மைப்படுத்தும் பணியை செய்கிறது.
ஆகையால் யாரின் சிறுநீரகம் சேதமடைகிறதோ அல்லது யாரின் சிறுநீரக செயல்பாடு குழப்பமாக இருக்கின்றதோ, அதனால் என்ன கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்று முதன் முதலில் அதன் பகுதிகள் என்ன என்று ஒன்று சர்க்கரை இருக்கும், இரண்டாவது நீர் குறைவாக குடித்து வருவது.
நாம் எங்களுடைய உடலை ஹைட்ரேட் செய்யாமல் நீர் கொடுக்காமல் விட்டால்,
சிறுநீரகத்துக்கு நீர் கொடுக்காவிட்டால் அதன் செயல்பாட்டில் மிகவும் மோசமான விளைவு ஏற்படும். இரத்த அழுத்தத்தின் பிரச்சனை இருந்தால் இரத்த அழுத்தத்தை மேலாண்மை செய்யாவிட்டாலும் சிறுநீரகத்தின் செயல்பாடு தொலைவில் இருக்கும். அவள் அங்கே தணிக்கை கொள்வாள். பேஷண்டுக்கு சர்க்கரை வியாதி இருந்தாலும் சர்க்கரையினால் வாய்ப்பாட்டின் kidney செயல்பாடு மிகுந்துவிடும். நாம் இப்படிக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கொண்டிருந்தால் ட்ரை ஃப்ரூட்ஸ்னால் அதை அதை நேச்சுரல்னு கூறுவது. அது உவர்ப்பு செய்யப்படுகிறது அல்லது அதை முதன் முதலில் உவர்ப்பு செய்யப்படுகிறது போன்ற கிஸ்மிஸ் ஆயிற்று, முந்திரி ஆயிற்று, பாதாம் ஆயிற்று. அப்படியானால் அவற்றில் என்ன காணப்படுகிறது? அது உலர்ந்து விட்டால் அதில் என்ன நடக்கும்? தண்ணீர் வெளியேறிவிட்டது, பொட்டாசியம் உள்ளடக்கம் காணப்படுகிறது. ஏனென்றால் இவற்றில் சிறிது நீர் இருந்தால் நான் அவைகளுக்கு உள்ள உறுதியை பெற்றுவிடலாம். ஆனால் உலர்ந்த பழங்கள் என்றால் என்ன? அதுக்கு பொருள் என்பது உலர்ந்து விடும்.
எனவே இது உணவுகளில் உள்ளது, அதில் நீரளவு இல்லை.
அவர் இயல்பாக முழுவதுமாக உலர்ந்து விட்டார். எனவே இதில் என்ன கிடைக்கும் என்பது பொட்டாசியம் உள்ளது.
ஆகவே உங்கள் உடலில் பொட்டாசியத்தின் அளவு அதிகரித்து விட்டதா? மேலும் நீங்கள் மீண்டும் பொட்டாசியம் முதலியவற்றை சாப்பிடுகிறீர்கள்.
ஆனால் உங்கள் கிளை நடத்துதலில் எதையோ இழுத்து வைக்க ஆரம்பிக்கின்றன.
ஆகையால் இது கூறப்படுகிறது, அதாவது நீங்கள் உலர்ந்த பழங்களை சாப்பிடுகிறீர்கள் என்றால் அதை நிறுத்திவிடுங்கள். ஏனெனில் சிறுநீரகத்தில் உள்ள எலக்ட்ரோலைட்கள் அனைத்தும், அது யூரியா அல்லது கிரியாடினின் ஆக இருந்தாலும், சோடியம் அல்லது பொட்டாசியம் என்னாலும் இந்த அளவுகள் சில அதிர்ச்சியை ஏற்படுத்தும்.
அது பாஸ்பரஸாக இருந்தாலும்,
ஏன்னா சிறுநீரக செயல்பாடு அதே போது தொடர்ந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.
நீங்கள் சிகிச்சையை பெறுகின்றாலும் உங்கள் சிகிச்சையின் முடிவு
செயலாக்கம் மெதுவாக நடைபெறும். அது மெதுவாக மெதுவாக மாறும். ஆகையால் சிறுநீரக நோயாளிகள் உலர்ந்த பழங்களை சாப்பிட முடியாது.
எனவே நாம் பேசுவது kidney ரோகிகள் என்ன சாப்பிட வேண்டும் என்று அவர்களின் அலுவலக நிலையை பரிணாம செய்ய.
ஆகவே நீங்கள் மக்கா சாப்பிட முடியும்.
நீங்க இவத்தை சாப்பிடுறதால என்ன நடக்கும் என்று நீங்க இவைக்கு முன்னரே பாப்கார்ன் சாப்பிட முடியுமா?
நீங்கள் பாப்கார்ன் சாப்பிடுவதால் ஏற்படும் சிறு துன்பத்தையும் உங்களுக்கு அதிகமாக காணாமல் வரும். ஆனாலும் ஆம், நீங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுக்க விரும்புறீங்கன்னா நான் உங்களுக்கு இதை ஆலோசிக்கிறேன். நீங்க ட்ரை ஃப்ரூட்ஸை சாப்பிட வேண்டாம்.
நான் முன்னரே டயட் பற்றிய வீடியோவை எனது சேனலில் செய்து வைத்துள்ளேன். நீங்கள் எனது சேனலுக்கு செல்லி அதை ஒரு முறை பார்க்க வேண்டும்.
எனவே யார் வேண்டுமானாலும் சிகிச்சைக்கு அடிப்படையில் உள்ளவர்கள் இன்று அவர்களின் விசாரணைகள் தீர்ந்துவிடும் என்று நினைக்கின்றேன். அவர்கள் இலை பழங்களை சாப்பிடலாமா என்று.
எனவே யார் வேண்டுமானாலும் சிறுநீரகம் நோயிலிருந்து பயணித்து வருகின்றனர். இந்திய ஹோமியோபதி மருத்துவம், நான் அவர்களை வரவேற்கிறேன். இந்தியாவில் ஹோமியோபதி மருத்துவர்களின் குழு உள்ளது. டாக்டர்கள் குழுவை அன்றியுள்ளது. அவர்களுடன் நீங்கள் ஆன்லைனில் தொடர்பு கொள்ள முடியும். உங்கள் மருந்துகளை ஆன்லைனில் உங்கள் வீட்டுக்கு வழங்கப்படும் வழி ஆர்டர் செய்ய முடியும். ஒரு நோயாளி நேரடியாக என்னிடம் ஓபிடியில் சந்திக்க விரும்பினால் முதன் முதலில் அவரது நேரம் ஒதுக்கி இருக்க வேண்டும்.
பின்னர் நீங்கள் என்னை ஓபிடியில சந்திக்க முடியும். இதுவரை நன்றி.